வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசி நண்பர்களுக்கு வாரம் ராசி பலன். கண்டக சனி அமைப்பில் இருந்தாலும் சுக்கிரன் வந்து உச்ச சுக்கிரன் இணைவு பெற்று உங்களுடைய ஏழாம் பாவத்தில் அமர்ந்திருக்கிறார். ஏழு கூடியவர் இப்போது பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறாரு. அவருடைய பார்வை சிறப்பான அமைப்பு வந்து கடந்த அமைப்புகளில் பார்க்கும்போது உங்களுடைய ராசியை குரு பார்த்துட்டு இருந்தார். சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசியை பார்த்துட்டு, அதனால் சிறப்பான ஒரு அமைப்பு உடல் ரீதியில், மன ரீதியில், தாய் வழி சொந்தங்கள் மூலியமாக தெளிவான ஒரு சிந்தனைகள், இது எல்லாமே சிறப்பாக இருந்தது. இப்போ வந்து குருவும் பெயர்ச்சி அடைஞ்சிட்டாரு. அவருடைய பார்வை குடும்பஸ்தானத்திற்கு இப்போது வந்தது. குடும்பாதிபதி உங்களுடைய ராசியை பார்க்கிறார். குடும்பத்தினுடைய அனுசரணை கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஏன்னா கண்டக சனியினுடைய அமைப்பு இருந்தாலும் பரவாயில்ல, சுக்கிரன் இணைஞ்சு இருக்கிறாரு. பெரிய அமைப்புகளால் குடும்பத்தை அவருடன் அனுசரித்து செல்லக்கூடிய அமைப்புகளில் சாதகமான சில முடிவுகள் இப்போது உங்களுக்கு உண்டாக போகிறது. அதே போல் உங்களுடைய சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இப்போது சாதகமான ஒரு முடிவு எல்லாமே இப்போது ஏற்படும். உங்களுடைய சொந்த ஊர் விட்டுட்டு வெளியில் போய் வேலை செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் சில பேருக்கு ஏற்படும். அதே போல் கணவன் மனைவி உறவுகள்லாம் இப்போ பார்க்கும்போது பரிவர்த்தனை மூலயமா குரு சுக்கிரன் இருந்தாங்க. இப்போ குரு விலகிட்டார், சுக்கிரன் மட்டும் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். ஏழு கூடியவர் பலம் பெற்று அமர்ந்திருக்கிறார். பொதுவாக வந்து உபய ராசிக்கு ஏழு கூடியவர் மாரக அதிபதியாக வருவார். சில வந்து வருத்தங்கள் இருந்தது. அந்த நண்பர்கள் மூலயமா கூட்டு தொழில் செய்கிறவர்கள்லாம் சில கஷ்டங்கள் வருத்தங்கள்லாம் இருந்தது. இருந்தாலும் வந்து குரு வந்து உங்களுடைய ராசியை பார்த்துருந்தார், சுக்கிரன் ராசியை பார்த்துருந்தார். இப்போ குரு விலகிட்டார், உச்சம் பெற்ற சுக்கிரன் மட்டும் அமர்ந்திருக்கனால இப்போ 10இல் இருக்கக்கூடிய குருவானர் 6ஆம் இடத்தை பார்வை செய்கிறாரு, 4ஆம் இடத்தை பார்வை செய்கிறாரு, 2ஆம் இடத்தை பார்வை. இந்த இடங்கள் எல்லாமே சிறப்பான அமைப்பு. இந்த 4ஆம் இடம் என்பது அவருடைய வீடாகவே வர்றதுனால இப்போது பார்க்கும் பொழுது வீடு கட்டக்கூடிய யோகம் இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில் இப்போ சந்திரன் உங்களுடைய 3 கூடிய செவ்வாயை 11ஆம் இடத்துல வந்து ராசிக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்காரு நீச்சத்தில். இப்போ சந்திர மங்கள யோகம் உண்டாகக்கூடிய அமைப்பில் சகோதர வகையில் லாபகரமான ஒரு அமைப்புகள்லாம் கண்டிப்பாக உண்டு. அவங்களால தனவரவு சிறப்பாக இருக்கும். அதே போல் அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் கைகூடும். அதே போல் வெளிநாடு தொடர்பான விஷயங்களில் ஒரு சாதகமான முடிவு இப்போது உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு அமைப்புலாம் கண்டிப்பாக இருக்குது. படிக்கும் மாணவ மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான வாரமாக இந்த வாரம் அமைவதனால் இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.